தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் மத்திய அரசு காந்தி பெயரை மாற்றியதை கண்டித்து தேனி மாவட்ட காங்கிரஸ் பேரியக்கம் சார்பில் இருபத்தி ஒன்றாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே தேனி மாவட்ட காங்கிரஸ் பேரியக்கம் சார்பில் மாவட்ட தலைவர் கூடலூர் முருகேசன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் பெயரை மத்திய அரசு மாற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தேனி மாவட்ட காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாவட்ட பொருளாளர் அப்பு என்ற பாலசுப்ரமணியன் முன்னிலை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்தியில் ஆளும் பாஜக அரசு காங்கிரஸ் மத்தியில் ஆளும்போது பொதுமக்களுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வந்தது. அந்த திட்டங்களுக்கு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவர்களின் பெயர் வைத்து அவர்களை கௌரவப்படுத்தி வந்த நிலையில் தற்போது மத்தியில் ஆளும் பாஜக அரசு அந்த திட்டங்களின் பெயர்களை மாற்றி வருகிறது. அதுபோல காங்கிரஸ் கட்சி சார்பில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினை ஆரம்பித்து அந்த திட்டத்திற்கு மகாத்மா காந்தி பெயரை வைத்து செயல்படுத்தி வந்த நிலையில் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கிவிட்டு புதிய மசோதா நிறைவேற்றப்பட்ட நிலையை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி மாவட்ட காங்கிரஸ் பேரியக்கம் சார்பில் மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் மகிளா காங்கிரஸ் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்தியில் ஆளும் பாஜகவிற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.